வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். ஆல் போர்டில் நமக்கு ரெண்டே நம்பர் தான் கொடுக்க போகிறோம், ரொம்ப அதிகமான கொடுக்க போகல. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது குழுக்கள், சரிங்களா? இதில் வந்து நமக்கு வெறும் நம்ம வந்து வெறும் நாலு நம்பர் தான் கொடுக்க போகிறோம். நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் நம்பராகவே கொடுக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நம்ம நேற்று கொடுத்ததுலேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம், ரொம்ப அருமையாக கொடுத்தோம். நம்ம மூணு நம்பருமே நமக்கு எக்ஸாக்டாக வின்னிங் வந்துச்சு. அதான் நேற்று நம்ம என்ன சொன்னோன்னா, நீங்கள் நம்ம கணக்கோட உங்கள் கணக்கு கொஞ்சம் சேர்ந்துச்சுன்னா கூட ஒரு ஃபுல் டிஜிட் வின்னிங் எடுத்தலாம்னு தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதே மாதிரி நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் ஏதாவது நீங்கள் ஏதாவது ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் யோசிச்சு வச்சுருப்பீங்க இல்லையா, கணக்கு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த நம்பரு இப்போ நம்ம கொடுக்குறதுல இல்லைங்க. நீங்கள் சொன்ன மாதிரி நான் நினச்ச நம்பரை நீங்களும் சொல்கிறீங்க, நான் இந்த மாதிரி தான் வரும்னு நினச்சேன், அதே மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அன்னைக்கு நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வின்னிங் எடுத்துடலாம், சரிங்களா? அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அதே மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் எடுங்க. அதாவது நான் பர்டிகுலர் என்ன சொல்கிறேன்னா, குறிப்பிட்ட நம்பருக்கு ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே தான் வின்னிங் நம்பர் வரும், இல்லைன்னா வரவே வராது. அதனால தான் தெளிவாக நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்கிறோன்னா, இந்த மாதிரி நம்பர் வந்துச்சு இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி வந்தால் இந்த மாதிரி வருங்கிற ஒரு நல்ல ஒரு கணக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி முந்நூற்றி இருபத்தி நாலுக்கு வாய்ப்புகள் உள்ள நம்பர்கள் என்னென்ன, அதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முந்நூற்றி இருபத்தி நாலுக்கான வாய்ப்புகளில் நாலு நம்பர் என்ன, இந்த நாலு நம்பரில் எப்படி ரெண்டு நம்பர் மட்டும் இதுக்கு பாசிபிலிட்டிஸாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தலாம். ஏன் அப்படின்னா இங்கே பெண்டிங் நம்பர் கொஞ்சம் இருக்குது, சரிங்களா? நம்ம எதை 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 அடிப்படையை வச்சு நம்ம இன்றைக்கி கொண்டு வரோம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா ரெண்டு இன்றைக்கி வந்து நிறைய அசப்ஷன் முன்னாடி வச்சுருக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஜீரோ பதிமூணுங்கிற அந்த பெண்டிங் நம்பர், அதாவது அன்சோல்டு நம்பரு, அதே மாதிரி ஏழ்நூற்றி ஒன்று ஏழ்நூற்றி பதினேழுங்கிற அந்த அன்சோல்டு நம்பர், ஏன்னா அன்சோல்டு நம்பர் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அஞ்சு ஜீரோ அஞ்சு அப்படிங்கிற நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி என்ன கொடுத்தாங்க, ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க ஒன்று. ரெண்டாவது வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கக்கூடிய நம்பர் வந்து ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்றுங்கிறது ட்ரா ட்ரா நம்பர். இதை நம்ம மேட்ச் பண்ணியும் முந்நூற்றி இருபத்தி நாலுங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர், ஓகேவா? நமக்கு எத்தனை கணக்கு எடுக்க வேண்டியதாக இருக்குது பாருங்க. இந்த ரெண்டு அன்சோல்டு நம்பரு, அது போக உங்களுக்கு வந்து ட்ரா நம்பரு, ட்ரையல் நம்பரு, அதே மாதிரி ஒரு ரிசல்ட்டு, அது போக ப்ளஸ் ஓல்டு ரிசல்ட்டு. நம்ம ஓல்டு ரிசல்ட்டு இதில் கொண்டு வரல, நம்ம இங்கேயும் நம்பர் நிறைய இருக்கிறதுனால நம்ம அதை விட்டுட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, பெண்டிங் நம்பர் என்ன வருதுன்னு பார்த்துட்டு இந்த பெண்டிங் நம்பருக்கு மேட்சாக என்ன நம்பர் நம்ம கொடுக்க போகிறோம், அவ்வளோதான் பார்க்க போகிறோம். வேறு ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிளாக பார்த்தாலும். ஏன்னா இன்றைக்கி வந்து ரொம்ப அதிகமாக நான் போட்டு நோண்ட வேண்டாம். இது ஃபிஃப்டி ஃபிஃப்டி. ஏன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் செம்ம குளறுபடியான ஒரு நம்பர் இது. நீங்கள் என்ன எடுத்தாலும் அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக தான் கொடுப்பாங்க. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. நம்ம ஒரு சிலவுக்கு நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா போன வாட்டி karunya ப்ளஸ் வந்து நமக்கு சூப்பராக கொடுத்தோம். ஃபிஃப்டி ஃபிஃப்டி மாதிரியே நம்ம karunya ப்ளஸ் கொடுத்தோம். இது வந்து நாளைக்கும் அதே மாதிரி பன்னெண்டாம் தேதி வந்து நமக்கு karunya ப்ளஸ் karunya ப்ளஸ் வந்து நம்ம என்ன எடுக்கிறோமோ அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக கொடுக்கக்கூடிய ஒரு கம்பெனி. நீங்கள் என்ன தலைகீழ நின்னாலும் நான் கொடு நான் கொடுக்குறதா நம்பரு, நீ ஆடுறதா வைக்கிறதா அப்படிங்கிற மாதிரி போயிடும். அதனால தான் சொல்கிறேன். பட் இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு நல்ல ஒரு நம்பராக கிடச்சிருக்கு. ஏன்னா இன்றைக்கி அந்த மூணு ஓல்டு அந்த மூணு அன்சோல்டு நம்பர் இருக்கு இல்லையா, அன்சோல்டு நம்பர் ரெண்டு, அதே மாதிரி ட்ரா நம்பர், ட்ரையல் நம்பர், இதெல்லாம் நம்ம கணக்கு வைக்கும் போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. அது மாதிரி நம்பர்கள் என்னென்னு பார்ப்போம். எனக்கு வந்து இப்போ வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் இன்றைக்கி ஆடப்பட்ட நம்பர் என்னங்க, இன்றைக்கி ஆடப்பட்ட முந்நூற்றி இருபத்தி நாலு, இதுதான் ஆடினாங்க இன்றைக்கி இல்லையா? இந்த முந்நூற்றி இருபத்தி நாலுக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஃபஸ்ட்டு நான் சி போர்ட்லேருந்து வரேனே ஆறாம் நம்பர் எனக்கு ரொம்ப கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா இந்த மாதமே நமக்கு ஆறுக்கு நாலு ஆறுக்கு நாலு நிறைய நம்பர் அடிக்கிறாங்க. அந்த மாதிரி திரும்பவும் ஆறுக்கு நாலு அப்படின்னு ஆடுற ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன் நாளைக்கு. அது மாதிரி யாருக்காச்சும் இல்லைங்க இன்றைக்கி நாளைக்கு நாளைக்கு இன்றைக்கி இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஆறுக்கு நாலுங்கிறது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் இன்றைக்கி வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். அதே மாதிரி இந்த ரெண்டாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பர் தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பர் தான் எதிர்பார்க்குறோம். அப்போ ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள்ங்கிறது நமக்கு அதிகமாக இருக்குது. அப்போ நம்ம ஆறாம் நம்பர் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் முதல் ப்ரையாரிட்டி முதல் சாய்ஸாக கொடுக்குறோம். சரிங்களா? ஏன்னா அது ஃபஸ்ட்டு சாய்ஸு நம்ம சி போர்டிலேருந்து தான் கொண்டு வரோம். ஆனால் இருந்தாலும் முதல் சாய்ஸாக கொடுக்குறோம். சரிங்களா? ரெண்டாவது வந்து நம்ம எதனால் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் நம்பருக்கு முதல்ல பார்க்குறதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் பார்ப்போம். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு வந்து நமக்கு வந்து ஒன்றாம் நம்பர் வந்து நாலு நாளாக இருக்குது. ரெண்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் வந்து பி போர்டில் ஒன்பது நாளாக இருக்குது, சி போர்டில் ஒன்று. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடுத்த நம்பர் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் வந்து நமக்கு பன்னெண்டு நாளாக இருக்குது. சரிங்களா? ரெண்டாம் நம்பர் வாய்ப்புகள் உள்ள நம்பராக தான் தெரியுது. அதே மாதிரி மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் பத்து, சி போர்டில் பதினஞ்சு. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக நமக்கு வரக்கூடிய நம்பரு நாலாம் நம்பர். நாலாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ரெண்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ஜீரோ. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து ஒன்று, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் வந்து ரெண்டு. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த அதாவது நமக்கு பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலாம் நம்பரில் ரெண்டு போர்டு பெண்டிங்கு, சாரி நாலாம் நம்பரில் ஒரு போர்டு பெண்டிங்கு, மூணாம் நம்பரில் ரெண்டு போர்டு பெண்டிங்கு, ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பரில் ஒரு போர்டு பெண்டிங்கு. சரிங்களா? பெண்டிங் இல்லை பெண்டிங் இல்லைன்னு பெண்டிங் அதிகமாகிட்டே போகுது பார்த்தீங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் ரெண்டு. அப்போ உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் ஒரு போர்டு தான் பெண்டிங்கு. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு ஒரு ஒரு போர்டு ரெண்டு போர்டு பெண்டிங் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு போர்டு பெண்டிங்கு. அதே மாதிரி பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஏழு. அது இப்போ தான் ஏழு நாள் ஆச்சு பார்ப்போம். ஒரு ரெண்டு மூணு நாள் ஆனால் அதுவும் நம்ம பெண்டிங்காக தான் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் முப்பது, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு. அப்போ இதுலேயும் ஒரு போர்டு தான் பெண்டிங். சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போ எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் எட்டு, சி போர்டில் இருபத்தி எட்டு. அப்போ இதுவும் நமக்கு ஒரு போர்டு பெண்டிங். ஒன்பதாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கு, பதினெட்டு பதினாலு அஞ்சு. சரிங்களா? ரெண்டு போர்டு பெண்டிங்கு. அதே மாதிரி நீங்கள் ஜீரோ சொல்ல வேணால் ஆறு பதினஞ்சு, அதே மாதிரி எழுபத்தி ஒன்பது. நமக்கு இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்கு. சரிங்களா? இதை மேட்ச் வச்சு தான் முதல்ல நம்ம ஆறாம் நம்பர் கொடுக்குறோம். சி போர்டில் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? அது மூணு போர்டுக்குமே பொருந்தக்கூடிய நம்பராக இருக்குது. அது மாதிரி ஆறாம் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். வந்தால் நீங்கள் எடுத்துங்க, வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இன்னொரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், மூணாம் நம்பர். ஏன் மூணாம் நம்பர் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நேற்று அன்சோல்ட்லேயும் வந்து வந்திருக்கு, அன்சோல்ட்லேயும் வந்திருக்கு. அது போக ரெண்டு போர்டு பெண்டிங்லேயே நிற்கிது. பார்ப்போம் அது வருதான்னு. வந்துச்சுன்னா கூட நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குது. நம்ம ரெ ரெண்டு டைமும் ஏ போர்டில் தான் வந்துச்சே தவிர பி போர்டில் வரவே இல்லை, அப்படியே நிற்கிது. இந்த மாதம் பூராமே பி போர்டில் ஃபஸ்ட்டில் கொடுத்தாங்கல்ல நமக்கு ஜீரோ முப்பத்தஞ்சு, அதுக்கப்புறம் வரல. அப்போ ரெண்டு போர்டில் ஒரு போர்டாவது நிச்சயமாக வரும். ஏ போர்டுக்கு மூணு, பி போர்டுக்கு மூணு, சி போர்டுக்கு மூணு. அப்போ மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் அதிகமாக இருக்குது. அப்போ மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. அப்போ ஆறாம் நம்பர் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம், மூணாம் நம்பர் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம். சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு நம்பரும் முழுவாக கொடுத்துருக்கோம். நமக்கு மா நாலுக்கு ஆறு, ரெண்டுக்கு ஆறு, மூணுக்கு ஆறு அந்த மெத்தடும் அதே மெத்தடை பயன்படுத்தி மூணுக்கு மூணு, ரெண்டுக்கு மூணு, நாலுக்கு மூணுங்கிறதையும் கொடுத்துருக்கோம். சரிங்களா? மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். உங்களுக்கு பேசிக்காக எப்படி வருது ஆறு மூணு அப்படிங்கிறது வருது அப்படின்னா ஆறாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன ஆறு நாளாக வந்து நமக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது அப்பையும். அதே மாதிரி மூணாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டுமே பெண்டிங்கு பத்து பதினஞ்சுன்னு. சரிங்களா? அதையும் நம்ம எதிர்பார்க்குறோம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி. சரிங்களா? அதே மாதிரி வந்து அடுத்த நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா உங்களுக்கு நாலாம் நம்பர். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எங்கே அதிகமாக வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஏ போர்டில் நாலு நம்பர் வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டாம் நம்பருக்கு நாலு நம்பர் கொடுக்கலாம் இல்லையா? அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பருக்கு கூட திரும்ப நாலு நம்பரும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. நானூற்றி நாற்பத்தி நாலு அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்குறோம். பட் ஆக மொத்தம் நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இந்த ட்ராவில் கொஞ்சம் அதிகமாகவே மேட்ச் ஆகுது. நாலாம் நம்பர் வருதான்றதை பாருங்கள். நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டுன்னு ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அது போக ரெண்டு நாலு அதிகமாக பெண்டிங்கில் இருக்கிறது. இருபத்தி ரெண்டு நாளாக வந்து நமக்கு பெண்டிங்கில் இருக்குது ஏ போர்டில். அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்து தான் கொடுத்துருக்கோம். மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா எப்படி சுற்றினாலும் உங்களுக்கு ஆறு மூணு நாலுங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் தெரியுது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த மாதிரி வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு அதுதான் கணக்கு. இது மே அரை நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆச்சு. உங்களுக்கு பெண்டிங் நம்பர் கிடையாது, பட் இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகுது. இப்போ எடுத்துக்கோங்க, வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது, கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் நமக்கு ஏதோ ஒரு போர்டில் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு தான் தோணுது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். இப்போ நம்ம கொடுத்தது அதே கணக்கு தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஜீரோ நம்ம கொடுக்காத நம்பர் கொடுத்துருக்கோம் ஜீரோ. ஜீரோ பொறுத்த வரைக்கும் நம்ம எப்போயுமே கொடுக்காத இன்றைக்கி கொடுத்துருக்கோன்னா நாலுக்கு ஜீரோ நாடலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ஒன்பது நாள், நாளையோட எண்பது நாள்னு வச்சுக்கலாம்னு வச்சுக்கலாம், எண்பது நாள். அதே மாதிரி ஜீரோவுக்கு ரெண்டுக்கு ஜீரோங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக செட் ஆகக்கூடிய நம்பர். அது மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது இல்லைங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு வந்து ஜீரோவுக்கு ரெண்டு வருதுங்க, ஒரு ரெண்டுக்கு ஜீரோ வருதுங்கன்னா நீங்கள் எடுத்துங்கன்னா ஏற்கனவே ஒரு கணக்கு கொடுத்துருக்கேன் இங்கே, அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இல்லைன்னா பி போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜீரோ அதாவது மூணு மூணு அஞ்சுன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? மூணு மூணு அஞ்சு ஜீரோ மூணு மூணு ஜீரோ அப்படின்னு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஆறு ரெண்டு அஞ்சு ஆறு ரெண்டு ஜீரோன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி இல்லைன்னா சி போர்டில் உங்களுக்கு ஒன்று நாலு ஜீரோன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி பார்த்தாலும் நமக்கு ஜீரோவும் நமக்கு இங்கே பிரதானமாக இடம் பிடிக்கக்கூடிய நம்பராக தெரியுது. அதை கனெக்ட் பண்ணி தான் ஜீரோ கொடுத்துருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு நாலு நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த நாலு நம்பரில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வரும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆறு மூணு நாலு ஜீரோ மேட்ச் ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்கள்.